மீண்டும் நோட்டீஸ் அனுப்பிய இளையராஜா மிரள வைக்க போகும் ரஜினி பேச்சு. சிதம்பரம் இயக்கத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆன மஞ்சுமல் பாய்ஸ் மலையாள படம் குறித்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அந்த படம் பெரிய அளவில் வெற்றியை பெற்ற முக்கிய காரணமே இருந்தவர்கள் தமிழ் ரசிகர்கள் தான். டப்பிங் செய்யாமல் தமிழகத்தில் மலையாளத்திலேயே படத்தை வெளியிட்டார்கள். அப்படி இருந்தும் மஞ்சுமல் பாய்ஸ் படம் ஓடிய தியேட்டர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தன. டப்பிங் செய்யாமலே ஒரு மலையாள படம் தமிழகத்தில் அதிக வசூல் செய்திருக்கிறது என்றால் அது மஞ்சுமல் பாய்ஸ் தான். இந்த படத்தில் கமல்ஹாசனின் குணா படத்தில் வந்த கண்மணி அன்போடு காதலன் பாடலை பயன்படுத்தி இருந்தார்கள். அந்த படம் ரிலீஸ் ஆனதிலிருந்து திரும்பும் பக்கம் எல்லாம் கண்மணி பாடல் தான் கேட்டது. கண்மணி பாடலை பலரும் கண்மணிக்கே பயன்படுத்திய நிலையில் மஞ்சுமல் பாய்ஸ் பட தயாரிப்பாளர் நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பி வைத்திருக்கின்றார் இளையராஜா. என் அனுமதி இல்லாமல் குணா பட பாடலை பயன்படுத்தி இருக்கின்றீர்கள், அந்த அதனால் அந்த பாடலை படைத்ததில் இருந்து நீக்க வேண்டும், இல்லை என்றால் எனக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என அந்த நோட்டீஸில் குறிப்பிட்டிருக்கின்றார் இளையராஜா. அண்மையில் தான் ரஜினியின் கூலி பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பினார் இளையராஜா. கூலி டைட்டில் டீரலில் இருந்து தன் இசை என்று தெரிவித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ரஜினி கூலி படத்தின் தயாரிப்பு நிறுவனத்திடம் இதனை விரைவாக முடிக்க கூறியிருந்தார். இது மட்டுமல்லாமல் வேட்டையின் ஆடியோ விழாவிலும் இதற்கான பதிலடி கொடுக்க வாய்ப்பு இருக்கின்றது.